அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி ஐந்து தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக இருபத்தி நான்கு தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து வைக்கிறேன், தயவு செஞ்சு பார்த்துருங்க. ஓகேவா? சரி, ஓகே. அதே மாதிரி இதற்கான கொஸ்டின் பிடிஎஃப்பும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலில் நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் இந்த கேள்விகளை போட்டு பார்த்துருங்க. ஆன்சர் கீக்கு நம்ம வீடியோ வச்சு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு கேள்விகள் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தா அப்படின்னா எண்பது கேள்விகள் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் கொஸ்டின். சரியா? ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பது ப்ளஸ் இருபது, அதாவது எண்பது கேள்வி தமிழ் இருக்கும், இருபது விஓ சம்மந்தமாக இருக்கும். சரியா? அதனால் இதில் எண்பது கேள்விகள் தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் சீக்கிரம் வந்து முடிஞ்சிடும். ஓகேவா? சரி, ஓகே. நம்ம வந்து மாதிரி தேர்வுகளை வந்து போகலாம். பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காத்திருந்து ஏமாந்து போவது. ஸோ காத்திருந்து ஏமாந்து போவது அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு என்ன உவமை அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன உவமை அப்படின்னா இலவு காத்த கிளி போல. சரியா? இலவு காத்த கிளி போல அப்படிங்கிறது இந்த காத்திருந்து ஏமாந்து போவதுக்கு கரெக்டாக வந்துருக்கும். ஏன் அப்படின்னா இலவம் பஞ்சில் கிளி வந்து போய் உக்காந்துருக்கும். எப்படா இந்த இலவம் பஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா பழமாக வந்து மாறும். சரியா? இலவங்காய் அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்போ பழமாக மாறும், அதை நம்ம எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து காத்திருக்கும். ஆனால் அந்த கிளிக்கு வந்து தெரியாது, அந்த காய் வந்து லாஸ்ட்டில் வெடித்து பஞ்சாக வந்து வெளியே வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதனால தான் இலவு காத்த கிளி போல அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம அவங்க நினைக்கிறது நடக்காது, ஏமாந்து போவாங்க. சரியா? தீண்டிற்று என்ற வினை முற்றுச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்க. தீண்டிற்று இது வந்து ஒரு வினை முற்றுச்சொல். இதோட வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. இதில் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டால் தீண்டு. சரியா? இதில் தீண்டி அப்படிங்கிறது வந்து வராது. சரியா? ஏ ஏன் அப்படின்னா இந்த தீண்டு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து கட்டளை பொருளை வந்து வருது. ஸோ வேர்ச்சொல் அப்படிங்கிறது எப்பயுமே கட்டளை பொருள் தான் வரும். ஸோ ஆன்சர் வந்து தீண்டு அப்படிங்கிறது. இரண்டு அடி முதல் பனிரெண்டு அடி வரை வரும் பாவகை என்ன? ரெண்டு அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரை வர்ற பாவகை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் வெண்பா. வாட்ஸ்அப் என்ற சொல் பார்க்கவும் கேட்கவும் படிக்கவுமான மின்னஞ்சல் குறுஞ்செய்தி வசதியை முனைவர் மா ராசேந்திரன் டேஸ் என மொழிபெயர்த்துள்ளார். ஸோ ராசேந்திரன் வாட்ஸ்அப் அப்படிங்கிற அந்த சொல்லை எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்? வாட்ஸ்அப் அப்படிங்கிறது கட்செவி அஞ்சல் அப்படிங்கிறது. ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஆன்சராக வந்து நம்மளுக்கு வந்து பதினொன்றுன்னு சொல்லி ஆன்சர் கீழே வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒற்றளபடையில் அளபெடுக்கிற மெய்யெழுத்துக்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா பத்து தான். சரியா? ஏன்னா கேள்வி நல்லா வந்து பாருங்கள், மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒற்றளபடையில் அளபெடுக்கிற எழுத்துக்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டால் பதினொன்று அப்படின்னு சொல்லுவாங்க.
மெய்யெழுத்துக்கள் அப்படின்னா பத்து மெய்யெழுத்து ப்ளஸ் ஒரு சா சார்பெழுத்தான ஆயுதம். ஸோ டோட்டலாக பதினோரு எழுத்துக்கள் ஒற்றளபடையில் அளபெடுக்கும். சரியா? டோட்டலாக வந்து பதினோரு எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் மட்டும் அப்படின்னா பத்து எழுத்துக்கள். இப்போ மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? பதினெட்டு இருக்கா? அதில் எப்படி சார் இந்த பத்து எழுத்துக்களை நான் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது? அளபெடுக்கிற மெய்யெழுத்துக்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இப்போ மொத்தம் ரெண்டாக வந்து பிரிக்கலாம். மொத்தம் பதினெட்டா, அதில் பத்து எழுத்து அளபெடுக்கும், எட்டு எழுத்து அளபெடுக்காது. இந்த எட்டு எழுத்து அளபெடுக்காது இருக்கு இல்லையா, இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே மிச்சம் உள்ளது எல்லாமே வந்து அளபெடுக்கிற எழுத்துக்கள். இந்த எட்டு எழுத்து அளபெடுக்காத எழுத்து இருக்கு இல்லையா, ரொம்ப சிம்பிள்ப்பா. வல்லின மெய்யெழுத்து இருக்கு இல்லையா, வல்லின மெய்யெழுத்து, அதாவது கசடதபர, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு, கசடதபர, இந்த ஆறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளபெடுக்காது. அடுத்து இது கூட சேர்ந்து ரா, லா, அதாவது இர்ரு, இல்லு அளபெடுக்காது. இந்த எட்டு எழுத்துக்கள் எப்பயுமே அளபெடுக்காது. மிச்சமுள்ள பத்து எழுத்துக்கள் அளபெடுக்கும். சரியா? ரொம்ப சிம்பிளாக வந்து மைண்டில் வந்து ஏற்றிடலாம் டக்குன்னு. அடுத்ததாக சரியான விடையை தேர்வு செய்க. இதில் எது கரெக்டாக வந்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இதில் எது கரெக்டு அப்படின்னா இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இங்கே இந்த முதலிய, போன்ற, முதலான இதில் வந்து எது கரெக்டாக வரும் அப்படின்னா இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும் அப்படிங்கிறதான். முதலான வராது, முதலிய வராது, போன்ற வராது. ஓகேவா? கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்ந்தெழுதுக. கூம்பு என்பது டேஷ் பெயர் ஆகும். கூம்பு அப்படிங்கிறது என்னது? கூம்பு அப்படிங்கிறது இது வந்து வடிவ பண்பு பெயர். சரியா? வடிவ பண்பு பெயர். நார் நார்மலாக கூம்பு அப்படிங்கிறது பண்பு பெயர். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அளவா, சுவையா, வடிவமா, நிறமான்னு கேட்குறாங்க. இது வந்து வடிவம். ஆற்றுவார் அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஆற்றுவார், இதை வந்து அசை பிரிக்கணும். அசை பிரிக்கணும் அப்படின்னா நேர் நிறை இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் வந்து அசை பிரிக்கணும். சரியா? ரைட். இதில் வந்து அசை பிரிக்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸோ அசை பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், ஆற்றுவார், ரைட்டா? ஆ அப்படிங்கிறது நெடில் எழுத்து. சரியா? நெடில் எழுத்து. நெடில் தனித்து அப்படின்னா நேரசை. அடுத்ததையும் பார்க்கணும். அடுத்து என்ன வந்திருக்கு அப்படின்னா ஒற்றோட சேர்ந்து வந்திருக்குது. நெடில் ஒற்று, நெடில் ஒற்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரசை. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறில் வந்துருச்சு. ஸோ இதை ஒரு பிரித்தல் கொடுத்துருக்கலாம். ஆட் அப்படிங்கிறது ஒரு அசை, என்ன அப்படின்னா நேரசை. அடுத்து ரூ, ரூ அப்படிங்கிறது குறில். அடுத்து வந்து பாருங்க வா, வா அப்படிங்கிறது நெடில். சரியா? இப்போ வந்து பாருங்க குறில் நெடில் ரெண்டும் சேர்ந்து வருது அப்படின்னா அது நிறையசை. அடுத்து வந்து பாருங்க வார், இர் வந்து வருது ஒற்று. சரியா? குறில் நெடில் ஒற்று, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறை அசை. ஸோ ரு வார் இந்த மாதிரி தான் வந்து பிரியும் ஆற்றுவார். ஸோ நேர் நிறை அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா?
மொழிகளின் காட்சி சாலை இந்தியா, இக்கூற்று யாருடையது? மொழிகளோட காட்சி சாலை இந்தியா, இந்த கூற்று யாருடையது? யாருடையது அப்படின்னா பேராசிரியர் ச அகத்தியலிங்கம். பொருள்கோள்களின் வகை, அதாவது பொருள்கோள் வகைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இதெல்லாம் லட்டு கொஸ்டின். சரியா? பொருள்கோள் எத்தனை அப்படின்னு கேட்டால் எட்டு வகை பொருள்கோள் இருக்குது. அன்னபூரணி எனும் புதின ஆசிரியர் யார்? அன்னபூரணி அன்னபூரணி யார் அப்படின்னா சச்சிதானந்தன், க சச்சிதானந்தன் அன்னபூரணி. கீழ்காணும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை தேர்ந்தெடு. குற்றியலுகரம் அல்லாத சொல். குற்றியலுகரம் பிரித்தெழுதுக, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். இதுக்கு இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரியா? குற்றியலுகரம் மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு வகைப்படும். ஓகேவா? அந்த ஆறு வகையில் இதில் உள்ள எல்லாமே வந்து அடங்கிரும். இதில் எது இல்லாதது அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அந்த வார்த்தைக்கு லாஸ்ட் வார்த்தை வல்லின உகரமாக இருக்கணும். அதாவது கு சு டு து பு ரு, இந்த ஆறு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்தாக வந்து இருக்கணும். இந்த ஆறு எழுத்துக்கள் இல்லை அப்படின்னா அது குற்றியலுகரம் கிடையாது. இதை வச்சே ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிச்சிடலாம். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கூ இருக்குது, அப்போ இது குற்றியலுகரம். இல்லை ரெண்டாவதுக்கு பூ இருக்குது, குற்றியலுகரம். மூணாவதுக்கு நூன் இருக்குது, நூ அப்படிங்கிறது குற்றியலுகரம் கிடையாது. நாலாவதுக்கு சூ இருக்குது, குற்றியலுகரம். இதை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். குற்றியலுகரம் அல்லாத சொல்ல என்ன அப்படின்னு கேட்டால் உண்ணு அப்படிங்கிறதான். ஓகேவா? சரி, அடுத்து பொறுத்துக. தமிழ் இயக்கம். தமிழ் இயக்கம் எழுதுனது யார்? தமிழ் இயக்கம் எழுதுனது பாரதிதாசன். சீட்டுக்கவி. சீட்டுக்கவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சூளாமணி தேலாமொழி தேவர். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக. பெரிய புராணம். பெரிய புராணம் எழுதுனது யாரு? சேக்கிழார். சரியா? ராமாயணம் கம்பர், சீராபுராணம் உமறுப்புலவர், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். இதெல்லாம் லட்டு கொஸ்டின். இந்த மாதிரி ஈஸியாக கேட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. சரியா? மூணு நாலு ரெண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. எச் ஏ கிருட்டிணனாருக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியரின் பெயர் என்ன? எச் ஏ கிருட்டிணனாருக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியர் யார் அப்படின்னா மாணிக்க வாசக தேவர். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே எனும் பாடலடிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இது என்ன அப்படின்னு கேட்டால் புறநானூறு. சூடாமணி நிகண்டு ஆசிரியர் யார்? சூடாமணி நிகண்டு ஆசிரியர் யார் அப்படின்னா வீரமண்டல புருடர். பொறுத்துக. வீரகாவியம். வீரகாவியம் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் முடியரசன். வீரகாவியம் எழுதுனது முடியரசன். இயேசு காவியம். இயேசு காவியம் எழுதுனது கண்ணதாசன். ஒளிப்பறவை. ஒளிப்பறவை எழுது சிற்பி. சரியா? சிற்பி பாலசுப்ரமணியம். சகாராவை தாண்டாத ஒட்டலங்கள் ஒட்டகங்கள் காமராசன். ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை.
அடுத்தும் பொறுத்துக. மூதுரை நம்மளுக்கு தெரியும். மூதுரை யார் எழுதுனா? அவ்வைப்பாட்டியார் எழுதுனாங்க. ஸோ மூதுரை அவ்வைப்பாட்டி. வெற்றி வேற்கை, வெற்றி வேற்கை எழுதுனது யார்? எழுதுனது யார் அப்படின்னா அதி வீரராம பாண்டியன். நன்னெறி, நன்னெறி எழுதுனது யார்? சிவப்பிரகாசர். அறநெறிச்சாரம், அறநெறிச்சாரம் எழுதுனது யார் அப்படின்னா முனைப்பாடியார். ஸோ நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் யார்? மத்த விலாசம் எழுதுனது யார் அப்படின்னா மகேந்திரவர்மன் மன்னர். பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் என்ன? பாரதிதாசனோட நூல்களில் பொருந்தாத நூல் என்ன என்ன அப்படின்னு கேட்டால் குடும்ப விளக்கு எழுதுனது அவர் தான், பாண்டியன் பரிசு எழுதுனது அவர் தான், இரண்டு வீடு எழுதுனது அவர் தான். பொருந்தாத நூல்னா கல்லோ காவியமோ அப்படிங்கிறது. சரியா? ஸோ பொருந்தாத நூல் கல்லோ காவியமோ அப்படிங்கிறது. பொறுத்துக. ஸோ மரபு. வண்டு என்ன பண்ணும்? வண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முரளும். புறா என்ன பண்ணும்? குணுகும். பூனை என்ன பண்ணும்? பூனை வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரும். குரங்கு என்ன பண்ணும்? அளப்பும். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது சரியான விடை. ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டிய அரசன் யார்? ஐராதீஸ்வரர் கட்டிய அரசன் இரண்டாம் ராசராசன். சரியான விடையை தேர்ந்தெடு. பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்வதை டேஷ் என்பர். இடம் விட்டு இடம்பெயர்வதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து எத்தனை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு வந்து இருக்குது. நவ்வி என்னும் சொல்லின் பொருள் என்ன? நவ்வி அப்படின்னா மான். தமிழில் காணும் முதல் சித்தர் யார்? முதல் சித்தர்னாலும் ஓகே தான், ஆதி சித்தர்னாலும் ஓகே தான். யார் அப்படின்னா திருமூலர். மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? மேற்கணக்கு நூல்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டையும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை யார்? தென்னாப்பிரிக்காவில் போராடினவங்க யார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? காதை எவ்வளவு? முப்பது காதை. பொருந்தாத ஒன்றை கண்டுபிடிக்க. யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயகுமார காவியம், வளையாபதி. இதில் பொருந்தாது என்னது அப்படின்னு கேட்டால் வளையாபதி. ஏன் அப்படின்னா இந்த மூணு ஃபஸ்ட்டு மூ மூன்று இருக்கு இல்லையா, அது வந்து ஐஞ்சிருங்காப்பியங்கள். வளையாபதி அப்படிங்கிறது ஐம்பெருங்காப்பியம். ஓகேவா? செல்வத்து பயனே ஈதல் எனும் தொடர் இடம்பெற்ற நூல் என்ன? செல்வத்து பயனே ஈதல் புறநானூறு. ஊக்கம் உடையான் ஒடுக்கம் எதை போன்றது? ஊக்கம் உடையான் ஒடுக்கம் எதை போன்றது? எதை போன்றது அப்படின்னா பின்வாங்கி நிற்கும் ஆடை போன்றது.
தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று போற்றப்படும் நூல் என்ன? தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று போற்றப்படும் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் திருக்குறள். ஞாலத்தின் மானப்பெரிது என்ன? என்ன அப்படின்னா காலத்தினால் செய்த உதவி, அதாவது தகுந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி. ஐ எனும் சொல்லின் பொருள் என்ன? ஐனா என்ன? தலைவன். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சாணா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், சாணா வரிசை இங்கே தான் இருக்குது. சங்கு, சீப்பு, சைதை, சொல் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. உலா எனும் சிற்றிலக்கியத்தின் பாடப்பெறும் பாவகை என்ன? உலா பாடப்படுற பாடவகை பாடல் வகை களி வெண்பா. பிறமொழி சொற்களை நீக்கி தமிழில் உள்ளதை எழுதுக, தூய தமிழில் உள்ளதை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், இதில் பிறமொழி சொற்கள் பொறுத்த வரைக்கும் அந்தி அத்தியந்திய இந்த மூணுமே வந்து பிறமொழி சொல் தான். இங்கே வந்து பாருங்கள், நீதான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தான் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து தமிழ் சொல். பருப்பு உள்ளதா, இது எவ்வகை வினா? பருப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம் அப்படின்னா இது வந்து வாங்க போகிறோன்னு அர்த்தம். ஸோ குழல் வினா. அகரவரிசையில் அமைக்கப்பட்டுள்ளது எழுதுக. அகரவரிசை கேட்குறாங்க, பானா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாப்பா, பிபி, பூப்பு. ஓகேவா? ஸோ இதில் வந்து கரெக்டாக எது வரும் அப்படின்னு கேட்டால் பட்டு, பாட்டு, பையன், பவ்வம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டு. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. அடுத்து பொறுத்துக பாருங்க. வினைப்பயன் விளையும் காலை உயிரெடுக்கு. வினைப்பயன் வினையும் காலை உயிரெடுக்கு என்ன வரும் அப்படின்னா மனப்பேரின்பமும் கவலையும். Option three. மக்கள் தேவர் பிரமர் நரகர் விலங்கு பேய் என்று தாங்குவது என்ன? என்ன அப்படின்னா அழகில் பல்லுயிர் அறுவகை தாகும். Option four. தீவினை என்பது என்ன? தீவினை என்பது பத்து வகை குற்றங்களின் பயன். ஆப்ஷன் ஒன். நல்வினை என்பது என்ன? பத்தின் நீங்கி தானம் சீலம். Option two. So three four one two அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. பரணிக்கோர் செயங்கொண்டான் என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று கலிங்கத்து பரணியை இயற்றிய புலவரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். தேவார மூவர் யார்? மூவர் யாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும், அப்பர், சுந்தரர், சம்பந்தர். திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவனிடம் கேட்பது என்ன? ஆசிரியருக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியும். மாணவன்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா இது வந்து தெரியுதா தெரியலான்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து அறிவினா. இதுவே இதே விஷயத்தை திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்டால் அது வந்து அறியாவினா. ஓகேவா?
அடுத்து பொறுத்துக. குறிஞ்சி. குறிஞ்சி என்ன வரும்? குறிஞ்சி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை. முல்லை பொறுத்த வரைக்கும் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு. இதுக்கு ஈ ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? நான் சின்ன ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். புண்ணாக்கா இருந்தாலும் ஊற வச்சு இறக்குனா பிஸ்தா. புண்ணாக்கா இருந்தாலும் ஊற வச்சு இறக்குனா பிஸ்தா. ஓகேவா? இதில் அந்த முத வரி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புண்ணாக்கா, புண்ணாக்கா அப்படின்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். புண்ணாக்கா இருந்தாலும், இருந்தாலும் அப்படின்னா இங்கே இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அடுத்து வந்து பாருங்கள், ஊற வச்சு ஊ ஊ வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும். இறக்குனா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அடுத்து பிஸ்தா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படிங்கிறது. சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஈல வந்து நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஓகேவா? ஃபஸ்ட்டு இருத்தல் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? அடுத்து காய்கனி இதில் அமைந்துள்ள தொகைநிலை தொடரை கண்டறிக. காயும் கனியும் அப்படின்னு வரும். ஸோ உம் அப்படிங்கிறது இங்கே என்ன இருக்குது? மறைந்து வந்திருக்குது. ஸோ உம்மை தொகை அப்படிங்கிறது. நாற்கரணம் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது என்ன? நான்கு கூட்டல் கரணம். அளவில் சனம் உளமனைய குளம் நிறைந்த வளமருவும் தொடரில் அடிக்கோடிட்ட எழுத்துக்கள் குறிக்கும் தொடை என்ன? இது என்னன்னு தெரியுது. ரெண்டாவது எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எதுகை அப்படிங்கிறது. பாருங்கள், இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது நான்கு சீர்களையுமே இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறிச்சிருக்காங்க. நான்கு சீர்களையுமே வந்து வருது அப்படின்னா அது வந்து முற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து முற்று எதுகை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சீடைக்காக சிலேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரப் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம். இப்பாடலின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகம். திருச்செந்நீர் கலம்பகம் அல்லது திருச்செந்திற் கலம்பகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? திருச்செந்திற் கலம்பகம் ஈசான தேசிகர். பொறுத்துக. சொல்லின் செல்வர் யார்? சொல்லின் செல்வர் நம்மளுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். யார் அப்படின்னா ராப்பி சேது பிள்ளை. வசனநடை வள்ளலார் ஆறுமுக நாவலர். தமிழ் தென்றல் திருவிக்கா. தண்டமிழ் ஆசான் சீத்தலை சாத்தனார். ஸோ நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பொறுத்துக. தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் பொறுத்த வரைக்கும் வீரமாமுனிவர் எழுதியிருப்பார். நாலடியார் சமண முனிவர்கள். திருவேடங்க திருவேங்கட தந்தாதி பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார். மதுரை கலம்பகம் குமரகுருபரர். ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை.
அடுத்தும் பொறுத்துக. புத்தகச்சாலை எழுதுனது யார்? புத்தகச்சாலை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன். தீக்குச்சிகள், தீக்குச்சிகள் அப்துல் ரஹ்மான். அதாவது பழைய புத்தகத்தில் அந்த பாடலோட தலைப்புலேருந்து கேட்டிருக்காங்க. சிக்கனம், சிக்கனம் அப்படிங்கிறது சுரதா எழுதுனது. காடு வாணிதாசன் எழுதுனது. ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது சரியான விடை. கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் என்பதை கூறும் நூல் என்ன? என்ன அப்படின்னா புறநானூறு. திருவிக்கா எழுதாத நூல் என்ன? திருவிக்கா எழுதாத நூல். இதில் எழுதாத எழுதாத நூல் என்ன அப்படின்னு கேட்டால் சத்தியவேத கீர்த்தனை. இது எழுதியிருப்பார். முருகன் எழுத அழகு, நாயன்மார் வரலாறு, தமிழ்நாடு நம்மாழ்வாரும் எழுதியிருப்பார். வருவையாகிய சின்னால் வாழாலாதல். இந்த நற்றிணை பாடலில் சின்னால் என்பது என்ன? சின்னால் அப்படிங்கிறது சில நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிஞ்சித்திட்டு எனும் நூலை இயற்றியவர் யார்? குறிஞ்சித்திட்டு இயற்றியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். வீரசோழியம் எனும் இலக்கண நூலை இயற்றியவர் யார்? வீரசோழியம் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல், அதை இயற்றினது யார்? புத்தமித்திரர். நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் என்ன? நெஞ்சாற்றுப்படை அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னா முல்லைப்பாட்டு. தமிழகத்தை எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்து ஆண்டவர்கள் யார்? இதெல்லாம் லட்டு கொஸ்டின், சரியா? யார் அப்படின்னா நாயக்கர்கள். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் யாருடைய ஞானாசிரியர்? கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். இதுக்கு கேள்வியிலேயே பதிலும் இருக்குது, சரியா? சுந்தரம் பிள்ளை. புத்தபிரானின் பாதத்தில் எத்தனை சக்கர ரேகை உண்டு? இது ரொம்ப ஓல்டு புக்கு. ஸோ இதில் எத்தனை சக்கர ரேகை உண்டு அப்படின்னா ஆயிரம் சக்கர ரேகை உண்டு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பெயர் என்ன? பட்டுக்கோட்டையோட பட்டப்பெயர் என்ன? மக்கள் கவிஞர். தேம்பாவணியில் வளன் எனும் பெயர் சொல்லால் குறிக்கப்படுபவர் யார்? தேம்பாவணியில் வளன் அப்படிங்கிற பெயர் சொல்லால் குறிக்கப்படுபவர் யார்? சூசை மாமுனிவர். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் யார்? திருவிகா. பேராய கட்சியிலிருந்து விலகிய பின் தந்தை பெரியார் தம்மை இணைத்து கொண்ட இயக்கம் என்ன? அதாவது காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகியதுக்கு விலகினதுக்கப்புறம் பெரியார் இணைத்து கொண்ட இயக்கம் என்ன? இயக்கம் என்ன அப்படின்னா நீதி கட்சி. தம்மை இணைத்து கொண்ட இயக்கம் நீதி கட்சி. ஓகேவா? சுயராஜ் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பார். ஓகேவா? தம்மை இணைத்து கொண்ட இயக்கம் அப்படின்னா நீதி கட்சி. நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என ஓவியருக்கு இலக்கண உரை வகுத்தவர் யார்? நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் நச்சினார்க்கினியர்.
சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ் உள்ளவற்றில் தமிழ்நாட்டில் புறவை சாரி பறவைகள் புகலிடங்கள் ஒன்று. பறவைகள் புகலிடங்களுள் ஒன்று. பழைய புக்கில் பறவைகள் சரணாலயம் கொடுத்துருப்பாங்க தமிழில், சரியா? ஸோ அதில் வந்து வடுவூர் பறவைகள் சரணாலயம். களையாத இன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென் கொல் இங்கனம் கூறியவர் யார்? இங்கனம் கூறியது யார் அப்படின்னா இது வந்து சிலப்பதிகாரத்தில் வர்ற பாடல் வரி. மதுரை மக்கள் சொல்லியிருப்பாங்க. நெடுந்தேர் ஊர்மதி வளவ, இந்த அகநானூற்று அடியில் உள்ள வளவ என்பதன் பொருள் என்ன? வளவ அப்படின்னா என்ன? தேர்ப்பாகன். தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. இக்குறட்பாவின்படி கீழ்கண்டவற்றுள் எது சரி? தீப்புண் ஆறும் நாப்புண் ஆறாது. நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? நேயர் விருப்பம் ரொம்ப முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எழுதுனது யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் அப்படின்னு சொல்லி வரும். அதில் சாகாடு என்பதன் பொருள் என்ன? சாகாடு அப்படின்னா வண்டி அப்படின்னு சொல்லி அர்த்தம். தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட் ஷா என பாராட்டப்பட்டவர் யார்? தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட் ஷா அறிஞர் அண்ணா. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க பார்க்கலாமா? பொருந்தாத இணை சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றாறு. சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு தான். ஸோ இது வந்து கரெக்டு தான். திருக்குறள் முப்பால். திருக்குறளில் மூ மூன்று பாலாக தான் பகுக்கப்பட்டிருக்குது. So correct. மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை, அதாவது மலைபடுகடாமுக்கு இன்னொரு பேர் கூத்தராற்றுப்படை, கரெக்ட். பரிபாடல் பத்து பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பரிபாடல் எட்டு தொகையில் வரும், சரியா? ஸோ அகமும் புறமும் சேர்ந்த நூலாக எட்டு தொகை நூலாக பரிபாடல் வரும். ஸோ இதுதான் வந்து பொருந்தாத இணை அப்படிங்கிறது. Answer D. French குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப லட்டு கொஸ்டின், அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. யார் அப்படின்னா வாணிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. இந்த வரியை சொன்னவர் யார்? கண்டிப்பாக இது இருக்காது இது இருக்காதுன்னு உனக்கு தெரியும். பாரதியாரா பாரதிதாசனா? குழப்பிக்கிட்டு இருப்பேன், சரியா? எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். வள்ளை என்பது என்ன? வள்ளை அப்படிங்கிறது என்ன? ஏற்ற நீர் பாட்டா, நடவு பாட்டா, உலக்கை பாட்டா, தாலாட்டு பாட்டா? உலக்கை பாட்டு. அடுத்து பொறுத்துக. அறுவை வீதி. அறுவை வீதினா என்ன? அறுவை வீதி அப்படின்னா ஆடைகள் விற்கும் கடை வீதி.
கூல வீதி, கூலம் அப்படின்னா தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தானிய கடை வீதி. பொன் வீதி, பொன் வீதினா ஈஸியாக சொல்லலாம், பொற்கடை வீதி. மலர் வீதி, மலர் வாழும் வீதி. ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. ஓகே, நம்ம இன்றைக்கி ஒரு எண்பது கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.